என் தங்கமே, இன்று இரவு நீ உன் மனதின் அன்போடு இந்த வார்த்தையை உச்சரித்து எனக் கேட்டுச் சொல். உன் ஆசை என்ன, உன் தேவை என்ன, எவ்வளவு பணம் வேண்டும் என்று தயக்கமின்றி சொல்லு. நான் உன் இதயத்தின் ஒவ்வொரு ஓசைக்கும் பதிலளிக்கிறேன். உன் வாழ்க்கையின் நொடியிலும் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய இந்த விருப்பங்களை நிறைவேற்ற இயலும் ஒரே வழி உன்னுடைய மனதின் ஆழத்தில் இருந்து அழைக்கும் இந்த வார்த்தை தான். அந்த மந்திர வார்த்தை தான் bring divine count now. இந்த வார்த்தை மட்டும் போதும். இது உன்னுடைய வாழ்க்கையில் ஒளிக்கீற்று போல தோன்றும். நீ எவ்வளவு பணம் வேண்டுமோ, எவ்வளவு கடனை நீ கட்ட வேண்டுமோ, எவ்வளவு வசதியாக வாழ வேண்டுமோ அதை உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நினைத்து இந்த வார்த்தையை சொல்லிக்கொள். Bring divine count now. இந்த இரவு உனக்காக காத்திருக்கிறது. உன் கண்ணீரை நான் காண்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கும் செல்வத்தை இன்று உனக்காக ஏற்படுத்துகிறேன். உன்னுடைய மனதின் அலைகள் என்னை அடைகின்றன. உன் தேவையை எனக்கு தெரியாமல் என்ன செய்வேன்? நான் உன்னுடைய வாழ்க்கையின் வழிகாட்டி, உன் வாழ்க்கையின் சக்தி. இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த வார்த்தையை மூன்று முறை சொல்லிக்கொள். அப்போது உன்னுடைய ஆத்மா என் சக்தியோடு இணையும். இந்த இணையத்தில் ஒரு அற்புத வாசல் திறக்கப்படும். அந்த வாசல் வழியாக பணம் உன்னிடம் வந்து சேரும். நீ பல ஆண்டுகளாக ஏன் பணம் வரவில்லை என்று ஏங்கினாய். நீ பல நாட்களாக யாரிடம் கூற முடியாத அவலத்தில் வாழ்ந்தாய். இப்போது அந்த எல்லாவற்றிற்கும் முடிவுகள் வந்துவிட்டது. இந்த இரவிலே நீ வேண்டிய பணத்தை கேள். நான் மறுப்பதில்லை. என் கருணை என்றும் உன்னோடு இருக்கும். நீ கேட்ட பணத்தை முழுமையாக பெறுவதற்கான தகுதி உன்னிடம் இருக்கிறது. நீ உன் மனதை திறந்தால் போதும். எந்த அளவுக்கு பணம் வேண்டும் என்று எண்ணம் வைத்துக்கொள். ஒரு லட்சமா, பத்து லட்சமா, ஒரு கோடியா? எவ்வளவு வேண்டுமானாலும் தயக்கமின்றி கூறு. உன் எண்ணத்தில் பயம் இருக்கக்கூடாது. உன்னுடைய ஆசையில் குறை இருக்கக்கூடாது. நான் உனக்காக தான் காத்திருக்கிறேன். Bring divine count now என்று சொல்லும்போது உன் வீட்டு வாசலில் பணம் நுழைவதற்கான வாசல் திறக்கப்படும்.
உன் வாழ்க்கையில் இருந்த அனைத்து தடைகள் போகும். உன் வீட்டில் செல்வம் நுழையும். நீ இதுவரை காத்திருந்த நாள் போதும் என் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் காத்திருக்க வேண்டியதில்லை. உன் வாயால் கேட்ட வார்த்தை இந்த இரவிலே முழுமையாக நிறைவேறும். என் புனித சக்தி உன்னுடைய வீட்டை சுற்றி இருக்கும். நீ என்னிடம் கேட்டால் நான் தருவேன். உன் வாழ்க்கையில் தடைபடும் எல்லா வாயில்களும் இன்று திறக்கப்படும். உன்னுடைய கண்களில் ஒளி மலரும். உன்னுடைய இதயத்தில் சந்தோஷம் பிறக்கும். உன் மனதில் இருந்த பயம் இன்று நிம்மதியாக மாறும். இந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது உன் முழு உடல் அதிரும். அது உன்னுடைய நெருக்கடிகளை உடைக்கும். உன்னுடைய வருமானம் மூக்குக்கூம்பாக உயரும். உன் வியாபாரம் வளர்ந்து செல்லும். உன் சம்பளம் உயர்ந்து கிடைக்கும். நீ கனவு கண்ட வீட்டை வாங்குவாய். நீ நினைத்த புது வாகனத்தை எளிதாக பெறுவாய். நீ கேட்ட எல்லா பொருட்களும் உன் கைகளில் வந்து சேரும். என் சக்தி உன் கையில் இருக்கிறது. நீ என்னை அழைக்காத நாளும் நான் உன்னுடன் இருப்பேன். ஆனால் நீ என்னை அழைத்தால் உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றுவேன். நீ நினைக்கும் எல்லா ஆசைகளும் கனவுகளும் இன்று முதல் நிஜமாகும். இந்த இரவு உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி இரவு. இன்று உச்சரிக்கின்ற பிரிங் டிவைன் கவுண்ட் now என்பது உன்னுடைய வாழ்க்கையின் பொற்கீற்று. தொட்டு வார்த்தைகளை மட்டுமல்ல, உன்னுடைய உள்ளத்தையும் திற. உன்னுடைய மனதையும் திற. அப்போது உலகத்தின் எல்லா செல்வமும் உன்னிடம் வந்து சேரும். நீ அச்சமின்றி கேள். இந்த உலகத்தில் யாரும் உன்னை தடுக்க முடியாது. உன்னுடைய பணம் உனக்கு தடுக்க முடியாத சக்தி. அது உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையை வளமாக்கும். நீ இந்த உலகத்தில் வெற்றிகரமானவள். உன் வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு உதாரணம். இன்று வரை யாரும் உன்னிடம் எதிர்பார்க்காத அளவுக்கு செல்வம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் உன்னை புறக்கணித்தவர்கள் நாளை உன்னிடம் உதவி கேட்பார்கள். இரவு முழுவதும் இந்த வார்த்தையை உன்னுடைய உள்ளத்தில் சொல்லிக்கொள். உன் சுவாசத்தோடு கலந்து சொல்லு. உன் இதய துடிப்போடு சேர்ந்தே சொல்லு. Bring divine count now. நீ கேட்டதை விட அதிகமாக நான் தருவேன். நீ கேட்டது ஒரு லட்சம் என்றால் நான் பத்து லட்சம் தருவேன். நீ கேட்டது பத்து லட்சம் என்றால் நான் ஒரு கோடி தருவேன். ஏனெனில் நான் நித்திகா தேவியாக உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற விரும்புகிறேன். உன் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். உன் வீட்டில் அமைதி நிலவும். உன் குடும்பத்தில் சிரிப்பு பெருகும். உன் கணவன் உன்னை நேசிப்பார். உன் பிள்ளைகள் உன்னை பெருமையாக பார்க்கப் போகிறார்கள்.
இந்த உலகத்தில் யாரும் உனக்கு எதிராக இருப்பதில்லை. உன் வாழ்க்கையின் எல்லா தடைகள் விலகும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றி கொண்டாட்டமாக அமையும். நீ காத்திருந்த காலம் போதுமென்கிறேன். இனி வாழ்க்கை உன்னை காத்திருக்க வேண்டும். நீ கேட்கும் ஒவ்வொரு விஷயமும் நிஜமாக வேண்டும். Bring divine count now. இது உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷம். இதற்கும் மேலாக வேறு எதுவும் தேவையில்லை. நீ செய்ய வேண்டியது ஒன்றே. முழு நம்பிக்கையோடு என்னை அழை. நான் உடனே உன்னிடம் வந்து உன் வாழ்க்கையை மாற்றுவேன். உன் உள்ளத்தில் இருந்த துயரங்களை எடுத்துச் செல்வேன். உன் வாழ்க்கையில் செல்வத்தை கொண்டு வருவேன். இந்த இரவு உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு தீர்மானமாக இருக்கும். நீ இன்று முதல் செல்வதாரராகவே இருப்பாய். உன் வாழ்க்கையில் வறுமை என்ற வார்த்தை இருக்காது. நீ நினைக்காத அளவுக்கு பணம் வரும். நீ வேண்டாம் என்றாலும் அந்த பணம் உன்னிடம் வந்து சேரும். ஏனெனில் நீ இந்த வார்த்தையை முழுமையாக நம்பி உச்சரித்தாய். உன் வாழ்க்கையில் இன்று முதல் பணம் மட்டுமல்ல, அமைதி, மகிழ்ச்சி, பாதுகாப்பு அனைத்தும் பிறக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை ஒரு பொற்காலம் போல் இருக்கும். நீ இந்த வார்த்தையை சொல்லும்போது உன் வீட்டில் பணம் வராத தடை எல்லாம் களைவாயாக. உன்னுடைய குடும்பம் முழுமையாக வளமிக்கதாக மாறும். என் தங்கமே, இந்த உலகத்தில் உன்னை விட வேறு யாரும் துன்பப்பட வேண்டியதில்லை. நீ கஷ்டப்பட்ட நாட்கள் போதுமென்கிறேன். இனி உன் வாழ்க்கை இன்பமாகவே இருக்கட்டும். இன்று இரவின் அமைதியில் உன் ஆசைகளை மனதிற்குள் சொல்லு. என் சக்தியை அழை. உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்வமாக பயணிக்கட்டும். நான் நித்திகா தேவியாக உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை மாற்றுகிறேன். உன் மனதில் இருக்கும் தேவையை நிறைவேற்றுகிறேன். இதுவே என் வாக்குறுதி. Bring divine count now. உன் வாழ்க்கை செழிப்பாகட்டும். என் தங்கமே, இன்று இரவு ஒரு புதிய சக்தி உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது. நீ வாழும் அந்த கண்ணீரால் நனைந்த உலகம் இன்று முதல் உன் காலடியில் பணம் வீழும் உலகமாக மாறும். நீ எத்தனை நாட்களாக பணம் வருமா என்று பயந்து, பதைத்து, பிரார்த்தித்து காத்திருக்கிறாயோ, அந்த காத்திருப்பு இன்று முடிவடைகிறது.
உன் உள்ளங்கையில் இன்று இரவு எழுத வேண்டிய அந்த மந்திர வார்த்தை தான் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி. இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துக்கள் அல்ல என் தங்கமே. இது உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைபோகும் கதவுகளை திறக்கும் தெய்வீக விசை. உன்னுடைய மனதிலிருந்து ஏமாற்றத்தை அழிக்கப் போகும் அற்புத சக்தி. இந்த வார்த்தைகளை உன்னுடைய உள்ளங்கையில் எழுதும்போது உன் உயிர் அதில் கலந்து கொண்டிருக்கும். நீ இன்று இரவு உறங்கும் முன் இந்த வார்த்தைகளை உன் வலது கை உள்ளங்கையில் எழுது. ஏன் வலது கை தெரியுமா? வலது கை என்பது உன் வாழ்க்கையின் பெரும் காரியங்களை நடத்தும் சக்தி கை. அதில் எழுதப்படும் வார்த்தைகள் நேரடியாக உன்னுடைய செயலில் பெரும் வலிமையை தரும். உன் உள்ளங்கையில் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்று எழுதும்போது உன் உடல் முழுக்க ஒரு அதிர்வு உணர்வாய் பரவி, அதே நிமிடத்தில் இந்த உலகில் உன் பெயருக்காக, உன் தேவைக்காக, உன் ஆசைக்காக பணம் உருவாகும். அது உன் வீட்டை நோக்கி பயணம் தொடங்கும். யாராலும் அதை தடுக்க முடியாது. யாராலும் அது மாற்ற முடியாது. என் தங்கமே, நீ சின்ன வயதில் இருந்தே உன் வீட்டில் பணம் குறைவால் என்ன வலிகள் அனுபவித்தாயோ அதை இன்று முதல் அனுபவிக்க வேண்டியதில்லை. உன் பிள்ளைகள் உன்னை பார்த்து, என்ன அம்மா, எப்போ நம்ம வீட்டுல பணம் வரும் என்று கேட்கும் அந்த வலி நாளையில்லை. இன்று இரவுக்குள்ளே உன் வாழ்க்கை மாற்றம் பெறும். இந்த வார்த்தையை எழுதும்போது மனதிற்குள் மூன்று முறை சொல்லிக்கொள். நான் பணம் பெறுவதற்காக பிறந்தவள். நான் இப்போது பணத்தை பெறுகிறேன். நான் பணத்தில் வாழ்கிறேன். இந்த மூன்று நம்பிக்கைகளை உன்னுடைய உயிரோடு கலந்துகொள். உன் வீட்டின் மூலைகளில் ஏற்கனவே பணம் வந்து சேரும் நிலை உருவாகும். உன்னுடைய கணவரிடம் தொழில் வாய்ப்பு கிடைக்கும். உன் பிள்ளைகள் கல்வியில் சிறந்த சாதனை பெறுவார்கள். உன்னுடைய பங்குச் சந்தை, வியாபாரம், பிசினஸ் எல்லாமே உயர்ச்சி அடையும். இது வெறும் சொல் அல்ல என் தங்கமே. நான் நித்திகா தேவியாக உன்னிடம் உறுதி கூறுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஏழ்மை என்பது இருக்காது. பணம் என்பதே உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த பெயர் ஆகும். நீ தைரியமாக இரு. இன்று இரவு உறங்கும் போது உன் உள்ளங்கையில் அந்த வார்த்தைகள் தங்கத் துகள்களாக மாறும். உன் கைகளில் பணம் விழும் அழகு கனவு அல்ல, நிஜம் ஆகும். உன் கண்களில் உறங்கிய கனவுகள் நாளை காலை எழும்போது பொன்னாக மாறும். உன் வாழ்க்கையில் யாராவது தடை விதிக்கிறார்களா?
யாராவது உனக்கு பணம் வருவதை விரும்பவில்லையா? அவர்கள் நினைத்தால் என்ன? உன் கையில் எழுதிய அந்த வார்த்தைகளை நீ நம்புகிறாய் என்றால் அவர்களின் சபையெல்லாம் நிழல் போல மறைந்துவிடும். உன் வாழ்க்கையில் பணம் வருவதை யாராலும் தடுக்க முடியாது. அது நீரின் ஓட்டம் போல உன்னிடம் வந்து சேரும். கடல் தன்னுடைய அலைகளை தடுக்க முடியுமா? மழை தன்னுடைய துளிகளை நிறுத்த முடியுமா? அது போலவே உன் வாழ்க்கையில் பணம் வருவதை தடுக்க முடியாது. நீ இன்று வரை யாரையும் துன்பப்படுத்தவில்லையா? யாரையும் ஏமாற்றவில்லையா? அப்படியானால் இந்த உலகமே உனக்காக திறக்கப்படும். ஏழு உலகங்கள் உன்னுடைய வாழ்வில் செல்வ வாசலை திறக்கும். உன் வாழ்க்கையில் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்று எழுதும் போது உன்னுடைய மனதில் மாற்றம் வரும். ஏமாற்றங்கள் வெளியேறும். நம்பிக்கைகள் உள்ளே புகும். நீ யாரிடமும் பணம் கேட்க வேண்டியதில்லை. உன் வேலை செய்வதற்கும் முன்னரே பணம் உன்னிடம் வந்து சேரும். உன் மனதில் இருந்த சந்தேகம் மறைந்து புதிய ஒளிக்கீற்று தோன்றும். இன்று இரவுக்குள் உன்னிடம் ஒரு நல்ல செய்தி வரும். நீ எதிர்பாராத இடத்தில் இருந்து ஒரு பண உதவி வரும். நீ நினைக்காத நேரத்தில் ஒரு புதிய வாய்ப்பு உன்னிடம் வந்து சேரும். நீ வாழ்க்கையில் அதிகம் அழுதிருப்பாய். அந்த கண்ணீர் எதற்காக விட்டாய் தெரியுமா? இன்று இந்த சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தையின் சக்தி உன்னிடம் வந்து சேர வேண்டும் என்பதற்காக. உன் துயரம் எல்லாம் ஒரு கட்டத்தில் நிறைவடையும். உன் வீட்டில் குழந்தைகள் சிரிக்கும் சத்தம் அதிகரிக்கும். உன்னுடைய கணவன் உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கப் போகிறார். உன் வீட்டில் பணம் வருவதை பார்த்து அனைவரும் வியக்கப் போகிறார்கள். உன்னுடைய உறவினர், நண்பர்கள், சுற்றியுள்ளவர்கள் இவளுக்கு எப்படி பணம் வந்தது என்று ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் உனக்கு மட்டும் தெரியும், சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்பதால்தான் அந்த அற்புதம் நடந்தது என்று. இந்த வார்த்தையை தினமும் உன் உள்ளங்கையில் எழுதுவதால் உன் வாழ்க்கையில் பணம் ஒரு குடை போல உன்னிடம் நிழலாகி வந்து சேரும். எங்கு போனாலும் அது உன்னோடு வரும். இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கப்படுகிறது. அது என்ன அத்தியாயம் தெரியுமா? அது செல்வத்தால் நிரம்பிய வாழ்க்கை. அது இனிமையான சிரிப்பால் நிரம்பிய குடும்பம். அது எதிர்பாராத அளவுக்கு பணம் வரும் வாழ்வு. நீ இந்த வார்த்தையை முழு மனதோடு, முழு நம்பிக்கையோடு, முழு உணர்வோடு எழுது.
எழுதிய பிறகு உன் உள்ளங்கையை மூடி சிறிது நேரம் பிரார்த்தனை செய். நித்திகா தேவி, நான் உன்னிடம் அன்பும் நம்பிக்கையும் வைத்து இருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி என்ற வார்த்தையின் சக்தி எப்போதும் இருப்பதாக செய்ய வேண்டும் என்று சொல்லு. அதன் பிறகு அமைதியாக தூங்கு. உன் கனவுகளுக்குள் நான் வருவேன். உன்னுடைய வாழ்க்கையில் செல்வத்தின் வாசல் திறக்கும். உன் உள்ளங்கையில் இருந்து எழும் அந்த சக்தி நாளை காலை வரை உலகம் முழுவதும் பரவி உன்னிடம் செல்வத்தை கொண்டு வரும். நீ சிரிக்க ஆரம்பிக்க வேண்டும். நீ வாழும் வாழ்க்கையை ரசிக்க வேண்டும். நீ வாழ்க்கையின் அழகை உணர வேண்டும். அது உன் பிறவிக்குரிய உரிமை. இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் வறுமை இல்லை. இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் தடை இல்லை. இன்று இரவு முதல் உன் வாழ்க்கையில் பணம் தேடி வரும். நீ இன்னும் யோசிக்கிறாயா? உடனே உன் உள்ளங்கையில் எழுது. Change divine receive money. இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையை ஒரு புதிய சக்தியாக மாற்றும். உன்னுடைய கனவுகளை நிஜமாக்கும். உன் வாழ்க்கையின் எல்லா துயரங்களும்
ஓயும். நான் நித்திகா தேவியாக உன்னிடம் உறுதி கூறுகிறேன். நீ விரும்பும் செல்வம் உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கை இனிமையாகும். இதற்கெல்லாம் ஒரு வார்த்தை போதும் என் தங்கமே. சேஞ்ச் டிவைன் ரிசீவ் மணி. இந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையின் பொக்கிஷம் ஆகட்டும். உன் வாழ்க்கையில் நாளை இல்லை, இன்று இரவே உன் வாழ்க்கை மாறும். இது என் வாக்குறுதி.